வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதியை தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் ஏழில் துணைப்பாட பகுதி வரைக்கும் பார்த்தாச்சு. அடுத்தது இயல் ஏழில் இலக்கண பகுதி. இலக்கண பகுதி இலக்கணம் வந்து தொன்மம் என்று சொல்லக்கூடிய இலக்கண பகுதி. அந்த இலக்கண பகுதிக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. அதற்குரிய வினாவை பாருங்க. தொன்மம் என்னும் உத்தியை பயன்படுத்தி புது கவிதை ஒன்றை எழுதுக. இந்த தொன்மம் என்பதற்குரிய விளக்கம் உங்களுக்கு இந்த கவிதையோடு இணைத்து கொடுக்கப்படும். அதற்கு வேறு கவிதைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற கவிதைகளை விட வேறு கவிதைகளும் உங்களுக்கு இதோடு இணைத்து கொடுக்கப்படுகின்றது. இந்த கவிதை, அந்த கவிதை வரிகளுக்குரிய படங்கள் ஆகிய அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கவிதையை பாருங்கள். அன்று முதல் இன்று வரை பாரதப்போர், அன்று முதல் இன்று வரை பாரதப்போர் ஆட்சியின் நிமித்தம், அன்று முதல் இன்று வரை பாரதப்போர் ஆட்சி நிமித்தம். அது இன்னொரு கவிதை. அன்று முதல் இன்று வரை குருட்சேத்திர போர் அரியணை நிமித்தம். அதாவது ஆட்சிக்காக ஒருவருக்கொருவர் ச மனஸ்தாபம் ஏற்பட்டு கொள்கின்றனர். அன்று குருட்சேத்திர போர் என்பது மகாபாரதத்தில் நாட்டுக்காக போராடிய போர். இது ஆட்சிக்காக போராடிய போட்டம், அது நாட்டுக்காக போராடிய போர் என்று தொன்ம உத்தியை பயன்படுத்தி கவிதைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இணைந்து தொன்மம் என்பதனுடைய விளக்கம், அதற்குரிய படங்கள், இந்த இரண்டு கவிதைகளுக்குரிய படங்கள் ஆகிய இணைத்து இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதி பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.